வீடை வந்துட்டு ஒரு டீப் க்ளீனிங் தான் பண்ணலான்னு இருக்கோம். இப்படி இருக்கிற வீட்டை தான் இப்போ தலைகீழாக மாற்றணும். 2-3 மாதம் வந்துட்டு நம்ம போட்டுட்டு வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டு ரிட்டன் வந்தால் வீடு தலைகீழாக இருக்கும். வேறு வழியே இல்லாமல் செஞ்ச வேலை திரும்ப திரும்ப செஞ்சு அதை நம்ம ரெடி பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகும். இதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே இருந்திருக்கலாம்னு தோணும். கூடவே ஒரு 4-5 வேலையை நமக்கு சேர்ந்துரும். இப்படி இருக்கிற வீட்டை தான் இப்போ நாங்கள் வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவாக நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எங்களுடைய க்ளீனிங் வீடியோ. ஸோ உங்களோட ஐடியாஸும் கொடுங்க எங்களுக்கு. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். அதனால தான் சொன்னேன் உங்களோட ஐடியாஸும் கொடுங்க. என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் டெக்கரேஷன் பண்ணலாம், எப்படிலாம் க்ளீனிங் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அந்த மெத்தட்ஸும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான் வீடியோவில். ஸோ முழுசாக பார்த்துட்டு அதுக்கான சொல்யூஷன் கொடுங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள. எல்லா ரூமும் க்ளீன் பண்ணி வர அதை நீட்டாக கொண்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இனிமேல் நான்லாம் ஊருக்கு போகிறத பற்றி கண்டிப்பாக யோசிப்பேன்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னுட்டு நான் நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறேன்னா, ஒரு டீப் க்ளீனிங் வீடியோ தான். இது வந்துட்டு ஓல்டு வீடியோ தான். இப்போ தான் லேட்டாக தான் நான் வந்துட்டு போடுறேன். நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, கேரளாவில் ஒரு 2-3 மந்த்ஸ் கழித்து நாங்கள் வரும்போது வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய இருந்துச்சு. ஸோ ஒரு டீப் க்ளீனிங் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஃபுல்லும் க்ளீனிங் தான். வீடு ஃபுல்லாக பால்கனி, டெரஸ்லேருந்து ஹாலு, கிச்சனு எல்லாமே. ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம கிச்சன் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஏன்னா சமைக்கிறோம் இல்லையா, அதனால் முதல்ல இந்த வேலையை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீப்பாக எல்லா திங்ஸும் எடுத்து தூக்கி போட்டு, பழசெல்லாம் தூக்கி போட்டு, புதுசெல்லாம் ஏதாவது வாங்கினதெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் நைட்டில் தான் நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா டேயில் பார்த்தீங்கன்னா பசங்க இருக்காங்க இல்லையா, பசங்களை வச்சுட்டு பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நைட்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் பழைய வீடியோலலாம் போயிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thanks எனக்காக வந்துட்டு பழைய வீடியோவில் போய் கமெண்ட் எல்லாம் பண்ணதுக்கு. நான் கொஞ்சம் சோம்பேறி ஆகிட்டேன், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இனிமேல் பார்க்குறேன் நான் கண்டிப்பாக போடுறதுக்கு. நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் புதுசு வாங்கியிருந்தோம் கிச்சனுக்கு. மிக்சி, கேஸ் அடுப்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ கையோடு இதுவும் நம்ம மாற்றிடலாம், க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு இல்லையா. ஸோ இந்த ஓல்டர் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு பேக் பண்ணி நம்ம பரணியில் போட்டுடலாம், நியூ திங்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணிடலாம் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு டீப் க்ளீனிங் பெண்டு நிமிர்ந்து போச்சு. ஆனால் இடுப்பு வலி தான். இதுக்கு தான் ஊருக்கெல்லாம் போகக்கூடாதுன்றது. ஆனால் இது எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஒவ்வொரு வாட்டி போயிட்டு வரும்போது இந்த மாதிரி க்ளீனிங் ப்ராசஸ்லாம். ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட நோ ஒன்றுமே என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் ஹஸ்பண்டும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், மிக்சிக்கு கொடுத்துருந்தாங்க. புது மிக்சி வாங்கியிருந்தோமா, அதுக்கு கொடுத்தாங்க. இப்போது அதெல்லாம் எடுத்து செட் பண்ணி கொடுக்குறாங்க ஹஸ்பண்ட். அந்த அடுப்பெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு பழைய அடுப்பு இருந்ததுங்களா, அதை தூக்கி இதுக்குள்ளே வச்சுட்டோம். புது அடுப்பு வாங்கினது பாக்ஸில் எல்லாமே துரு பிடிச்சிருக்கு. ஏன்னா 2-3 மாதம் இல்லை இல்லைங்களா, அதனால் துரு பிடிச்சி போச்சு வேறு. ஸோ ஃபுல்லாக வேறு க்ளீன் பண்ணி எடுக்கணும். செக்ஷன் வைஸாக நான் பிரித்து கேட்டேன். இந்த செக்ஷனை இப்போ அந்த செக்ஷனை போ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்ஸ் இருக்கிறதுனால ஒவ்வொரு செக்ஷனாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறோம். அதுவும் டே நைட்டு 2 பேரும் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டில் போடுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எப்படி இருக்கிற கிச்சன் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இப்போ ஹஸ்பண்ட் வந்துட்டு இதை ரெடி பண்ணி கொடுக்கறதுனால நான் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எனக்கு ரெஸ்ட் டைம். இது பண்ணி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் என்னோடய க்ளீனிங். பையன் வந்திருக்காப்புல. க்ளீன் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கிற மாதிரி ஒரு தோணுது. இந்த டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், கேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதா இருக்கட்டும். ஸோ ஈஸி மெத்தடில் ஏதாவது சொல்யூஷன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் வந்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு ஸோ அது இதுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டைல்ஸு கீழே இருக்கிறது அந்த கபோர்டு எல்லாமே க்ளீன் பண்ணுற போது கொஞ்சம் ஒவ்வொரு வாட்டி ஒர்க் ஆகுது, ஒவ்வொரு வாட்டி ஒர்க் ஆக மாட்டேது. கொஞ்சம் அழுத்தி இந்த ப்ரெஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஈஸி மெத்தட்ஸு அந்த டிப்ஸு எல்லாமே எனக்கு கொஞ்சம் ட்ரிக்ஸ்லாம் சொல்லிக் கொடுங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது அது ஈஸியாக இருக்குது. இந்த 2-3 மந்த்ஸு இந்த 5 மந்த்ஸ்லாம் நம்ம வந்துட்டு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டு நம்ம பேக் வரும் பார்த்தீங்களா, அப்போ வீடு க்ளீன் பண்ண வரும்போது ரொம்ப டஃப்பாக இருக்குது. அதுதான் எனக்கு. ஸோ அந்தக்கான டிப்ஸ் மட்டும்தான் நான் கேட்குறேன். டெய்லினா டெய்லிலாம் நானும் க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டு வரும்போது இந்த டீப் க்ளீனிங் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கான மெத்தட்ஸ்லாம் ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக நானும் அதை ஃபாலோ பண்ணிப்பேன். என்னோடய ஹஸ்பண்ட் புதுசாக வாங்கின மிக்சிலாம் இருக்குது இல்லைங்களா, எல்லாம் ஒர்க் ஆகுதான்னு ஒன்ஸ் கூட அவர் வந்துட்டு ட்ரை பண்ணுறாங்க. அதனால தான் நான் எல்லாமே மியூட்டில் போட்டு விட்டுட்டேன். ஜார் அரைக்குதா இல்லையான்னு எல்லாமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க. அதே போல் நான் வந்து கிச்சனும் கொஞ்சம் செட்லாம் மாற்றலாம், கொஞ்சம் மாடர்னாக மாற்றலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் காட்டுறேன் எப்படி இருக்குது சொல்லிவிட்டு, என்ன மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சா நல்லா லுக்காக இருக்கும். ஸோ அந்த டெக்கரேஷன் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், ஸோ எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸும் கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அண்டு ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டு இருக்காங்க, அதுக்கு இந்த ஸ்பூன் கொடுத்துருக்காங்களா, மாவு அரைக்கிறாங்க இல்லையா, நம்ம அரிசி மாவு அரைக்கிறதுக்கு கூட தனியாக ஒரு ஜார் கொடுத்துருக்காங்க. இது 3ஆக வந்திருக்கு. ஒன்று சின்ன ஜாரு, இன்னொன்று வந்துட்டு இந்த மாவு பொடிப்போம் இல்லையா அந்த மாதிரி, இன்னொன்று வந்துட்டு ஜூஸுக்கு. ஸோ 3 வாங்கியிருக்கோம்.
இதுதான் ஜூஸ் ஜாரு. இப்போ வாங்கினதில் பழையசை ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட் செட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் நான் சும்மா இருக்கேன். மற்றபடி இவர் செட் பண்ணி கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் நான் தான் செய்வேன். ஸோ எல்லோரும் ஹஸ்பண்ட் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் எல்லாத்துக்கெலாம் ஹஸ்பண்ட் வரமாட்டாங்க. எது எதுக்கு அவரோட நீட்ஸ் இருக்கோ அதுக்கு மட்டும் தான் அவர் வருவாங்க. மற்றபடிலாம் ஓகே இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவாங்க. அவருக்கும் ஒர்க் இருக்குது இல்லைங்களா, அதனால் அவர் போயிடுவாங்க. தேவைன்னா மட்டும்தான் கூப்பிடுவேன், வந்து செய்வாங்க. மற்றபடி எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான்.
புது மிக்சியை எடுத்து வெளியில் வச்சுட்டாங்க. பழைய மிக்சி எடுத்து கழுவி நல்லா தொடச்சிட்டு எப்படி புது மிக்சி எடுத்தோமோ அதே மாதிரி அதை பேக் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. மேபி ஃப்யூச்சரில் எதுக்காவது யூஸ் ஆகலாம், இல்லைன்னா நாங்கள் அதை கொடுக்கலாம், ஏதாவது பண்ணுவாங்க. எடுத்து அட்டை பாக்ஸில் போட்டுட்டு பரணியில் போடணும். என் பையன் பாருங்கள், அவர் பங்குக்கு அவரும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் இல்லையா, அவரும் வந்திருக்காங்க. ஒரு வழியாக மிக்சியும் கேஸ் அடுப்பும் வச்சாச்சு. பழசு எடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. இது இப்போ பரணைக்கு போயிடும். இப்போ கொஞ்சம் ஸ்பேஸ் கிடச்சிரும், க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பு இங்கே இருக்க பாருங்கள், பழைய அடுப்பு தெரியுதுங்களா? இதில் தான் பேக் பண்ணி புது பாக்ஸ், அது பழைய அடுப்பு வச்சு நாங்கள் பேக் பண்ணிட்டோம். எப்படி கொண்டு வந்தோமோ அந்த மாதிரி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் பூரியும் தான் செஞ்சேன். காலையில் டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீனிங் ப்ராசஸில் இறங்கிட்டேன். பால், பசும்பால் பசங்களுக்காக வாங்கினது. டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி, அந்த கேப்பில் கொஞ்சம் நம்ம லன்ச் இருக்குது பார்த்திங்களா, இந்த கேப்பில் கொஞ்சம் இந்த வேலையை முடிச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையில் இறங்கிட்டோம் நாங்கள். பரணிக்கு போயிருச்சு. கேஸ் அடுப்பும் மிக்சி அந்த இடம்லாம் கொஞ்சம் காலி ஆகிடுச்சுங்களா. இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா லன்ச் வேலை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு லன்ச் வேலை முடிச்சுட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம் க்ளீனிங்கு. எவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு பாருங்கள். க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது குப்பை மாட்டுன்னு சேர்ந்துக்கிட்டே இருக்குது. Can water வந்துருச்சு. இப்போ தான் சொல்லியிருந்தேன், வந்துட்டாங்க அண்ணா. அட்டை பாக்ஸ்லாம் இருக்குது, எடுத்து வச்சாச்சு. அது என்னென்னா லைட்டும் வீட்டில் போயிருச்சு. ஸோ லைட் வந்துட்டு ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஹஸ்பண்ட். ஒரு சைடு தான் எரியுது, ஒரு சைடு எரியல. அதனால் என்னென்னு அவர் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. 3 மாதம் கிட்டத்தட்ட வீட்டில் இல்லை இல்லைங்களா, அதனால தாங்க இந்த பிரச்சனைலாம். அதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக பழசையும் தூக்கி போட்டாச்சு, புது பல்பு வாங்கிட்டோம். அதை தான் இப்போ ரெடி பண்ணுறாங்க. பழசு ஒர்க் அவுட் ஆகாதே, நீ ஒரு சைடு தான் எரியுதுன்னு சொல்லிட்டு, சரி இது நீ எதுக்கு அதை பிடிச்சிட்டு தொங்குறது அப்படின்னு சொல்லிட்டு புதுசுக்கு போயாச்சு. இதெல்லாம் இப்போ புதுசாக வாங்கின பல்பு. ஸோ அப்படியே எல்லாத்தையும் மாற்றிடலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்களா, அதனால் புது பல்பு. அது என்னென்னா கொஞ்சம் பெயிண்ட்டும் அடிக்கிறாங்க. இந்த மஞ்சள் மஞ்சளாக இருந்துச்சுங்களா கொஞ்சம். ஸோ அதையும் கொஞ்சம் பெயிண்ட் ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சு, நாங்கள் அடித்து மீதி தான் இருந்தது. இதுக்காக வாங்கலை, ஏற்கனவே இருந்தது, அதனால் பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கோம். அதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள்.
சைட்லலாம் மேலெல்லாம் அடிச்சிருக்காங்க. ஏன்னா எங்கே ரொம்ப அழுக்காக இருக்கோ அந்த இடம்லாம் தான் பார்த்து அடிச்சிருக்காங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. 2-3 மாதம் இல்லைங்களா, அதனால அது ஃபுல்லாக அப்படியே இருந்தது. ஸோ கொஞ்சம் அழுக்காக இருக்கே, அதுவும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரென்ஸ்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள்.
This is before. This is before. After.
இதெல்லாம் பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இது கிச்சனில் தான் நடக்குது இந்த ஒர்க்கு. இப்போ பாருங்கள், இங்கே சைட்லலாம் கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சுங்களா, இப்போ பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொத்த வீட்டுக்கெல்லாம் நாங்கள் பெயிண்ட் அடிக்கல, கிச்சன் தான் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு அந்த வாலெல்லாம்.
அதான் நாங்கள் வந்துட்டு எங்கே ரொம்ப அழுக்காக இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் பெயிண்டெல்லாம் அடித்து இந்த பேட்சப் ஒர்க்கெல்லாம் நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு ஆனால் லுக்காக ஆயிருச்சு. வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ரெடி பண்ணிட்டோம். புது அடுப்பு மாற்றிருக்கோம் இல்லைங்களா. பால் காய்ச்சலைன்னா எப்படி, அதான் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆன் பண்ணி கொடுத்தாங்க. பால் காய்ச்சியாச்சு, பால் பொங்கு வந்துருச்சு.
இனி எல்லாமே நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அடுத்தது வந்து அந்த ரூம்பு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு பெட்ரூம். வீடு பார்த்திங்களா எவ்வளோ அலங்கோலமாக இருக்குது. அட்டை பாக்ஸுங்கெல்லாம் நிறையா இருக்குங்களா. எல்லாமே சோஃபாவில் வந்து ஷிஃப்ட் பண்ணி ஒட்டு மொத்த வீட்டையும் அப்படியே தலைகீழ புரட்டி போட்ட மாதிரி எல்லாத்தையும் தூக்கி அங்கே போடு, இதை தூக்கி அங்கே போடு, அதை தூக்கி இங்கே போடுன்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி ஒவ்வொரு வாட்டியும் பெருக்கி எடுத்து தொடச்சி எடுக்கிறதுக்குள்ள, ஒவ்வொரு ரூமும் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள முதுகு வலி வந்தது தான் மிச்சம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேல்லாம் ஊருக்கெல்லாம் போகணுன்னு கண்டிப்பாக நான் யோசிப்பேன். ஏன்னா போயிட்டு வந்தால் எல்லா வேலையும் நம்ம தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நடக்கிறதுக்கு இடம் இல்லை, அந்தளவுக்கு குப்பைங்க சேர்ந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ குப்பைங்கன்னுட்டு. ஃபைனலாக நான் க்ளீன் பண்ணது எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? இது கிச்சன். இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தா அதே கிச்சன் தான் இது. நிற்கிறதுக்கு இடம் இல்லை, வைக்கிறதுக்கு பொருள் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஃபுல்லாக பொருளாக தான் இருந்துச்சு, பாத்திரமும் அது இதுன்னுட்டு. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். கிட்ஸ் இருக்கிறதுனால எனக்கு குக்கிங் வேலையும் நடக்கணும். ஸோ சைட் பை சைடாக அந்த க்ளீனிங் ப்ராசஸும் நான் வச்சுக்கிட்டேன். இப்போதைக்கு இப்படி தான் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எந்த பொருள் எங்கே வைக்கலாம், எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம், எப்படி கொஞ்சம் இன்னும் கூட டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்றத சொல்லுங்கள். இப்போதைக்கு அப்படியே சும்மா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அவ்வளோதான். இனிமேல் தான் அதுக்கு கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வாங்கலாம், கொஞ்சம் அழகாக நீட்டாக வச்சுக்கலாம். நானும் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஸோ இப்படி இருந்தால் நல்லாயிருக்குமே, அப்படி இருந்தால் நல்லாயிருக்குமே, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிலாம் வச்சுருக்கேன். ஸோ உங்கள் ஐடியாஸும் உங்களுடைய இதுவெல்லாம் கொடுங்க.
மேபி நான் அதையும் ட்ரை பண்ணுறேன் பிடிச்சிருந்தா. இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது கிச்சன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கிச்சனில் பெருசாக வந்துட்டு நாங்கள் டெக்கரேஷனெல்லாம் இன்னும் பண்ணலை. ஏன்னா நான் மேக்ஸிமம் கேரளாவில் தான் இருந்தேன். ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தடுத்து 2 ப்ரெக்னென்சி, கேரளாவில் டெலிவரி, ஸோ அந்த மாதிரி போயிட்டுருந்தேன். ஸோ இங்கே வந்து சென்னை ஒன்றும் அந்தளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணலை. இனிமேல் தான் ஓகே ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் உங்கள் கிட்டலாம் ஐடியா கேட்குறேன். கிச்சனுக்கு புது வரவு ஃபேனு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவை நான் நைட்டு 10 மணிக்கு மேலே எடுக்கிறேன். அதனால தான் வெளிச்சம் ஒரு மாதிரியாக டிம்மாக இருக்கும். ஸோ சோஃபாக்கெல்லாம் நாங்கள் புது கவர் போட்டிருக்கோம். ஸோ நான் அதை பகலில் காட்டுறேன். இன்னும் கூட லுக்காக செம்மையாக இருக்கும். எப்படி இருந்த ஹாலு இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ரூம் எல்லாம் பாருங்கள். ஒரு வழியாக முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. வீடு இப்போ இப்படி தான் இருக்குது. அதுவும் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்லாம் எனக்கும் தெரியாது, கிட்ஸ் இருக்கிறதுனால. இந்த ரூம்பெல்லாம் பார்த்துருப்பீங்க, எம்டியாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. க்ளீன் பண்ணி பெட் கவர் வரைக்கும் வாஷ் பண்ணி போட்டு வச்சாச்சு.